அனைவருக்கும் வணக்கம். நம் முன்னோர்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கு பின் ஒரு அறிவியல் காரணம் இருக்கும். காலங்கள் செல்ல செல்ல அவர்கள் செய்த செயலின் உண்மையான காரணம் தெரியாமல் அதை ஒரு வழக்கமாக மட்டும்தான் பின்பற்றி வருகிறோம். நம்ம எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பும் அதன் உண்மையான காரணத்தை தெரிந்து கொண்டு செய்தால் அதனுடைய பலனானது அதிகமாகவே இருக்கும். அந்த வகையில் குழந்தைகளுக்கு ஒரு வயதில் மொட்டை அடிப்பார்கள். அதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் காணலாம். தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் மொட்டை அடிப்பது என்பது குலதெய்வத்திற்கு செய்யும் நேர்த்திக்கடன் என்றும் குடும்ப வழக்கம் என்றும் நினைத்து செய்கிறார்கள். ஆனால் மொட்டை அடிப்பதற்கு பின்னால் மிகப்பெரிய அறிவியல் காரணமும் உள்ளது. ஒரு குழந்தை தன் தாயினுடைய கருவறையில் இருக்கும் போது அதை ஒரு விதமான திரவம் சூழ்ந்து கொண்டு இருக்கும். அதைத்தான் நாம் பனிக்குடம் என்று கூறுகிறோம். மேலும் ஒரு கருவானது சில மாதங்களுக்கு பின்னர் சிறுநீர் கழிக்க தொடங்கும். அந்த சிறுநீரானது பனிக்குடத்தில் உள்ள திரவத்துடன் கலந்துவிடும். அந்த திரவத்திலேயே அக்குழந்தை பிறக்கும் வரை இருக்கும். அந்த குழந்தை பிறந்தவுடன் அந்த உடலை நன்றாக சுத்தம் செய்து அந்த திரவத்தை நீக்கி விடுவார்கள். ஒருவேளை கருவறையில் இருக்கும் சமயத்தில் அக்குழந்தை அந்த திரவத்தை குடித்திருந்தால் அந்த உடலில் இருந்து தானாகவே அந்த திரவமானது வெளியேறிவிடும். குறிப்பாக குழந்தையின் உடலானது 10 மாத காலம் தாயுடைய கருவறையில் இருக்கும். அதனால் அது அவ்வளவு எளிதாக வெளியே வராது. அது வெளியில் வருவதற்கான ஒரே வழி மயிர்கால்கள் மட்டும்தான். அதனால் தான் குழந்தை பிறந்த சில மாதங்களிலேயே மொட்டை அடிக்க வேண்டும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். ஒருவேளை மொட்டை அடிக்காவிட்டால் அந்த திரவம் தலையிலேயே தங்கி தலைவலி, தலை சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். ஒரு சில சில குழந்தைகளுக்கு 3 வயதில் மொட்டை அடிப்பார்கள். அதற்கான காரணம் என்னவென்றால், முதல் மொட்டை அடிக்கும் போது ஒரு சில கழிவுகள் வெளியேறாமல் இருக்கும். மீண்டும் மொட்டை அடிப்பதால் அது வெளியேறிவிடும். இதுதான் மொட்டை அடிப்பதற்கான சரியான அறிவியல் காரணம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bavesh vision சேனல்ல உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.